சனிப்பெயர்ச்சி மீன ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சனிப்பெயர்ச்சி 2021 மீன ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். 2021ஆம் ஆண்டில் தொடக்கத்தில் சனி பகவான் உங்கள் ராசியில் 11வது வீட்டில் அமர்ந்திருக்கிறார். இந்த ஆண்டு முழுவதும் இதே வீட்டில் இருப்பார். இதனுடன் சனி இந்த ஆண்டின் தொடக்கத்தில் உத்திராட நட்சத்திரத்தில் பயணம் செய்வார். இதனால் உங்கள் எதிரிகள் அனைவரையும் வெல்வதில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். போட்டித் தேர்வுக்காக தயாராகுங்கள். மாணவர்களுக்கு நல்ல முடிவுகளை பெறுவார்கள். இது உங்களை பல பகுதிகளில் வெற்றி பெறச் செய்யும். திருமண ஜாதகக்காரர்களுக்கு தங்கள் குழந்தையிடமிருந்து நன்மையும் அன்பையும் பெறுவார். காதல் வாழ்க்கையில் பல முக்கியமான மாற்றங்கள் ஏற்படும். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் மன ரீதியாக வலுவாக இருப்பீர்கள். உடல் ரீதியாக நேரம் சாதகமானது. மேலும் சனி உங்களுக்கு கடின உழைப்பையும் பலனையும் தருவார். ஒட்டுமொத்தமாக சனி பகவான் உங்களுக்கு கடின உழைப்பின் மூலம் பலன் தருவார். இது உங்களுக்கு பணத்திற்கு பயனளிக்கும். பணித்துறையில் உள்ள செயல்திறன் முன்பை விட சிறப்பாக இருக்கும். பரிகாரம்: ஒவ்வொரு சனிக்கிழமை மாலை அரச மரத்தின் கீழ் கடுகு எண்ணெயில் விளக்கேற்றி வைக்கவும்.